வெற்றி தரும் ஜபமாலே அன்னை தந்த ஜபமாலை ஜபமாலை ஜபிப்போம் வாழ்வில் வெற்றி பெறுவோம் தந்தை மகன் தூய் ஆவியாரின் பேராலே அவமின் அளவற்ற அன்பும் நன்மையும் கொண்ட இறைவா சாதாரண எளிய மனிதராயும் அறியாத பாதைகளாயும் இருக்கிற ஆடியோ புகழும் கொண்ட உமது திருமுன் ஜபம் செய்ய தகுதியற்றவர்களாக இருந்தாலும் உமது அளவற்ற இறக்கத்தில் நம்பிக்கை கொண்டு உக்கு புகழ்ச்சியாகவும் அன்னை மரியாவுக்கு வாழ்த்தாகவும் ஐம்பத்தி மூன்று மன்றாட்டையும் செய்ய அவளாக இருக்கிறோம் இந்த ஜபத்தை பக்தியோடு செய்ய அருந்தாளும் விண்ணகத்தையும் மன்னகத்தையும் படைத்த எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளை நம்புகிறேன் அவருடைய ஒரே மகனாகிய நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவை நம்புகிறேன் இவர் தூய ஆவியார் பருவற்றி கண்ணி மறையிடமிருந்து பிறந்தார் பொய்ந்து பலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டு சிறுவர் அறையப்பட்டு இறந்து அடக்கம் செய்யப்பட்டார் பாதாளத்தில் இறங்கி மூன்றாம் நாள் உயிர் உயிர்த்திருந்தார் விண்ணகத்திற்கு எழுந்தள்ளி எல்லாம் வல்ல தந்தையாகிய கடவுளின் வலப்பக்கத்தில் வீச்சிருக்கிறார் அங்கிருந்து வாழ்வோருக்கும் இறந்தோருக்கும் தீர்ப்பு வழங்க வருவார் தூய ஆவியாரை நம்புகிறேன் புனித கத்தோலிக்கத்திரவையை நம்புகிறேன் புனிதர்களின் உறவு ஒன்றிப்பை நம்புகிறேன் பாவமணிப்பை உடலின் உயிர்ப்பை நம்புகிறேன் நீடு வாழ்வை நம்புகிறேன் ஆமே என் உலகில் இருக்கிற எங்கள் தந்தை உமது பெயர் தூயதனம் அது பெருகு உமது ஆட்சி பெருகு உமது உலகில் நிறைவேறுவது போல மண் உலகில் நிறைவேறுகிற எங்கள் அஞ்சு ஆறு உணவு என்று எங்களுக்கு தாருக்கும் நிறைவேறாக குற்றம் செய்வதை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்கள் சோதனைக்கு உட்படுத்தாது என் தீமையிலிருந்து விடுவித்தருளும் மாமின் அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டவர் முடனை பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரே மிருத்துவேஷன் கண்ணா இயேசு ஆசை பெற்றவர் புனித மரியாதை பொழுது அருள் நிறைந்த மரிய வாழ்க ஆண்டோர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்து வருஷின் கண்ணா இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரியவின் தாயை காவை பாகுபலாயிருக்கிறீர்கள் காவைப்பொழுது எங்களையும் முன்னேறு கொள்ளுமாமின் அருள் நிறைந்த மறிய வாழ்க ஆண்டோர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே முடித்த வெஷின் கண்ணா இயேசும் ஆசை பெற்றவரை புனித மரியவின் தாயை காவை பாகுபலாயிருக்கிறீர்கள் காதைப்போல் எங்கள பின்வேளை முன்னேறு கொள்ளுமாமே തന്ധിക്ക് മകനുപോയി ആവർക്കും മാറ്റി ഉണ്ടാവുക തുടക്കത്തിൽ ഇരുന്നതുപോലെ എപ്പോഴും എപ്പോഴും പാവലെ കൊടുത്താലും നരങ്ങനെയർ പ്രതികാൽ നടത്തിയ മുതി ഇറക്കം യാർക്കും അധികം തവണ സിപ്പാമി കുഞ്ചും ഉയർന്നീരെയും മറിയും മേവതിയ സൂരത്തെ വേർ സിഞ്ചിയതായി കാണിപ്പുമാകും மின் உலகில் இருக்கிற எங்கள் தந்தையும் ஒரு பைப்பு வைக்கணும் கொச்சைப்பெருகும் உங்கள் ஆற்றுப் பிறகு முருகன் மின் உலகை நிறைவேறுவது போல மண் உலகிலும் நிறைவேறவே எங்கள் தாரும் அன்றாட உணவைத்தார்கள் செய்வதைப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்கள் சோதனைக்கு உட்படுத்தாதையும் தீமையை விடுவிக்க வேண்டும் ஆமே அருள் நிறைந்த அறிய வாழ்க ஆண்டவர் முடிஞ்ச பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நிறைய முடித்து வேஷன் கையும் வீசும் ஆசை பெற்றவரை புனித தாயை புனிதம் அறிய பாதங்களுக்காக இப்பொழுதுங்களே பின் கொள்ளு அருள் நிறைந்த அறிய வாழ்க்கை ஆண்டவர் உடனே பெண்களுக்கு ஆசை நீரை குடித்துக்கானவரை புனிதம் எங்களுக்காக எப்போதும் எங்கள் இயப்பின் வேலையையும் மேடிக் கொள்ளும் மாமீன் அவர் நெருங்க முடிய வாழ்கள் ஆண்டவர்களுடனே நீரை தாயே பாவியிலா எங்களுக்காக எப்போது எங்கள் இயப்பின் வேலையையும் மேற்கொள்ளும் மாமீன் அவர் நெருங்க ஆண்டவர் உடனே ஆண்டவர்களுடனே ஆசை பெற்றவர் நீரை தாயே இருக்கிற எங்களுக்காக இப்பொழுது நாங்கள் இறப்பின் வேலையை மேற்கொள்ளும் மாமீன் அவர்கள் இறந்த மாறியே வாழ்கள் ஆண்டவர்களுடன் ஆசை பெற்றவர் நீரே உங்கு திரேஷன் கண் அகேசும் பெற்றவரே புனித மரியவனின் நாங்கள் இறப்பின் மேற்கொள்ளும் மாமீன் அவர்கள் நிறைந்த மாறியே வாழ்கள் ஆண்டவர்களுடன் ஆசை பெற்றவர் நீரே பெற்றவரே புனித நாங்கள் இறப்பின் மேற்கொள்ளும் மாமீன் அவர்கள் நிறைந்த ஆண்டவர் முடிநீர் பெண்களுக்கு ஆசிர் பெற்றவர் நீரே முடித்து வேஷன் கனியாக ஏசும் ஆசை பெற்றவரே புனிதம் மழை இறைவனின் தாய் பாவிகளாக இருக்கிறவங்களுக்கு காலை பொழியங்கள் எப்பின் வேலையை வேண்டிக் கொள்ளும் அமீனார்கள் அறிந்த மாறியே வாழ்க்க ஆண்டவரும் முன்னணி பெண்களுக்கு ஆசை பெற்றது நீரே முடித்து தாய் பாவியலாக இருக்கிற எங்களுக்கு அதை பொழிவங்கள் இருப்பின் வேலையை மாமீன் கொள்ளும் மாமீனார்கள் ஆண்டவர் முடிநீர் பெண்களுக்குள் நீரை முடித்து ரேஷன் கணியாக பெற்றவர் தாய் പള്ളിലായിരിക്കും എപ്പി വിലയു വേണ്ടിക്കൊള്ളുമാണ് മറിയേറുക ആണ്ടവശപ്പെട്ടവർ ആശപ്പെട്ടവരെ മതിയേറിയും തായേ പാകിലായിരിക്കും എങ്ങനെ ഇറപ്പി വിലയെങ്കിൽ അവരുടെ മകനും പോയി ആവർക്കും മാറ്റിട്ടവരോ തുടക്കത്തിൽ നിന്നു പോലെ പോയി മേണ്ടിട്ടാലും ഓയിന് പാങ്കേപ്പൊറത്തുള്ള എപ്പോഴും ഒരു മീനോളക് പാൽ നടത്തിയ മുതിർപ്പും ഞാൻ കഴിയുമ്പോൾ സിപ്പാണെങ്കിൽ തെരു இரண்டாம் துயர் நிறை மறை உண்மை இயேசு கட்டுண்டு கச்சுமே கட்டு அடிபட்டதை அனுபவமாக இருக்கிற எங்கள் தந்தையை முதல் தின துயர் பெறுக குற்றப்பெறுக முதலாட்சி வருகிறோம் திருகுல மின்னு நிறைவேறுவது போல எங்கள் நிறைவேறுவான் ஜாருவானவை இன்று எங்களுக்கு தார்வங்களுக்கு எதிராக குற்றம் செய்ய நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும் எங்கள் சோதனைக்கு உட்படுத்த அதிகம் தீய தண்டு மாணவர்களும் அறியவார்கள் அந்தவர்களுடனே பெண்கள் பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரியும்வேஷன் கண்ணா ஆசை பெற்றவரை புனித மருகேறியவன் என் தாயை பாவைகளாக இருக்கிற எங்களுக்காக இப்போது நாங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளுவோம்மே அவர்கள் அறிந்த மாதிரியே வாழ்ந்து ஆண்டவர்களுடனே பெண்களுக்குள் ஆசைப்பற்றவை நீடியாக கொடுத்த விஷயம் கணியாகும் ஆசை பெற்றவரே புனித மருகேறியவன் என் தாயை பாவைகளாக இருக்கிறவங்களுக்காக எங்களுக்காக இப்போது நாங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளுவாமின் அவருள் இருந்த மாதிரியே வாழ்ந்து ஆண்டவருடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவை நீடிய கொடுத்தின் கணியாகும் ஆசை பெற்றவரை புனித மருகேறியவனின் தாயே பாவைகளாக இருக்கிற எங்களுக்காக இப்போது நாங்கள் இறப்பின் வேலையையும் வேண்டிக் கொள்ளுமா அவன் அவர் இருந்தவரியே வாழ்ந்து ஆண்டவர்கள் வேலையை பண்ணுவோம் േ ആശ്വരമറിയേറിയ തായേ പാമുകള ഇപ്പോഴും വിലയിൽ വേണ്ടിക്കൊള്ളമാറിയുള്ള ആശയം ആശപ്പെട്ടവരെ പുനതമറിയേറിയ തായെ പാമ്പുകളും നിങ്ങൾ ഇറപ്പും വിലയിൽ വേണ്ടിക്കൊള്ളമാേ അവർ എന്തെങ്കിലും ആവോർ ഉണ്ടെങ്കിൽ പെൺകുട്ടികൾ ആശപ്പെട്ടവർ മുടി ആശേ പുനിയേറിയും തായേ പാമ്പുകളായി ഇപ്പോഴും എപ്പോൾ വേണ്ടിക്കൊള്ളേ

പുനിതമറിവന തായേ പാർവ്കളിലെക്കാ എപ്പോഴും എങ്ങനെയും വലിയൊള്ളുമെൻ അവരുടെ മറിയാൻ പണികൾ ആശയങ്ങളും ആശുപത്രിവരെ പുനിതമറിവന തായേ പാർവ്വലായിരിക്കും എങ്ങനെ ഇപ്പോഴും വലിയൊള്ളുമോ ആവർക്കും മാറ്റിവിട്ട തുടക്കത്തിലെല്ലോ எமது இறக்கம் யாருக்கு அதிகம் தேவையாக சிறப்பான உதவி இருந்துள்ளன கேசுவிற்கும் முடி சூட்டப்பட்டது இது அனுபவமாக வீண் உலகில் இருக்கிறீங்கள் தந்தையை எமது கைத்து வைதான் போச்சு பெறுவோமது ஆட்சி வரிக்வித வீண் உலகில் நிறைவேறுவது போல மண் மூலிகளும் நிறைவேறுவது எங்கள் அன்றாட உணவு என்று எங்களுக்கு தார் எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னி உங்கள் சோதனைக்கு உட்படுத்தாத இன்றியம் எழுந்து உரிவித்துருவோம் ஆமே அருணையில் மறிய வாழ்க ஆண்டவர் முடிநிலைய பெண்கள் கிளாசிப் பெற்றவர் நீரை முடித்து கணியாக ஏசோ மாசு பெற்றவரை புனிதம் அறிய ஏறிவன் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக போய் உங்கள் பெண் வேலையை வேண்டிக்கொள்ளும் ஆமே அருணையில் மாறிய வாழ்க ஆண்டவர் முடன பெண்கள் கிளாசிப் பெற்றவர் நீரையும் முடித்து விழிஷன் கணியாக ஏசோ மாசு புனித புனிதம் மாறியேறியவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக புழிவங்கள் இறப்பின் வேலையில் மேறிக்கொள்ளும் ஆமேன் அருமை இந்த மாதிரி ആണ്ടോ മുതൽക്കുള്ള ആശപ്പെട്ടവരെയും മുൻ തെളിവേശ്വൻ കണി അയസും ആശപ്പെട്ടവരെ പുനതമറിയേറിയവനും തായെ പാവികളായിക്കാ ഇപ്പോൾ മെങ്ങൾ ഇറപ്പിൽ വിലയിൽ വേണ്ടിക്കൊള്ളും മാമീൻ അവർ എന്ത് വാഴുക ആണ്ടോ മുതൽക്കുള്ള ആശപ്പെട്ടവർ നിലേ മുൻ തെളിവെൻ കണിയായും ആശപ്പെട്ടവരെ പുനിത മറിയേറിയവനും തായെ പാവുകൾ ആയിരിക്കും എങ്ങനെ ഇപ്പോൾ മെങ്ങൾ ഇറപ്പിൽ വിലയെങ്കിലും വേണ്ടിക്കൊള്ളും ആമീൻ അവർ എഴുന്ന മറിയേ വാഴുക ആണ്ടോ മുതൽക്കുള്ള ആശപ്പെട്ടവർ നീരെ புனித வீழ்ச்சின் கணியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியும் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்போது நாங்கள் இப்ப வேண்டிக் கொள்ளுமா அருள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டோர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே ஒம்பி தொழிற்சின் கணியாக இயேசும் ஆசை பெற்றவரே புனித மரியன் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்போது நாங்கள் பெண் வேலையில் வேண்டிக் கொள்ளுமாள் நிறைந்த மாறியே வாழ்க ஆண்டோர் உடனே பெண்களுக்குள் ஆசை பெற்றவர் நீரே வந்து தொழிற்சாலை ஏசும் ஆசை பெற்றவரே புனித மரியவனின் தாயை பாவிகள் இருக்கிற எங்களுக்காக இப்போது நங்கள் இருப்பில் வேண்டிக் கொள்ளுமா അരുൺ എന്താഴ ആണ്ടോ മൂടനെ പെൺകുട്ടികൾക്കുള്ള ആശ്രയിപ്പിച്ചവർ നരെയും പിടിത്ത വിഷൻ കണി അയച്ചും ആശ്രിപ്പിച്ചവരെ പുനിയതമാരെ വനം തായേ പാവിൽ എങ്ങനാ വലിയ വേണ്ടിക്കൊള്ളുമേ അരുൺ എന്താക ആണ്ടോ പെൺകുൾക്കു ആശ്രിപ്പിച്ചവർ നരെയും മുടി അയസും ആശപ്പിച്ചവരെ പുനിതമാർ ഏറെ പാവലുകളായിരിക്കും എങ്ങനെ പോയി ഞങ്ങളെ വേണ്ടിക്കൊമീൻ അരുൺ എന്താ പറയുക ആണ്ടോ ഉടനെ പെൺകുട്ടികൾ ആശയപ്പെട്ടവർ നരെയും വിഷൻ കണി അയസും ആശപ്പിച്ചവരെ പുനിതമാർ ഏറെവനം തായേ

യേശു കൽവരി മലയ്ക്ക് സിൽ വേസും വന്ന് ചെറിയ വേഗമുള്ളിൽ ഇരിക്കും മുതൽ കോച്ചപ്പിടും ആക്ഷി വരുവം തുള്ളിയും വെണ്ണുളികൾ നെറവേറേ പോലെ മൺമുള്ളിൽ നെറവുകൾ അഞ്ചാളുകളിൽ എങ്ങനെ താർമ്മയ്ക്ക് എതിരായ കുറ്റം ചെയ്തു മനുപ്പതുപോലെ എൻ്റെ കുറ്റങ്ങളെ മണ്ണിനും എങ്ങനെ സോനയ്ക്ക് ഉൾപ്പെടുത്താതെയും തീമണിന് ഉത്തരമാമേ അരുളിയ വഴുക ആണ്ടോ മുന്നേപോലെ ആശിപ്പിച്ചവർ നരെയും ഉടുത്ത പുനിതമറിവേയും തായെ പാർവ്വിലായിരിക്കും നിങ്ങളിരപ്പിൻ വലിയ വേണ്ടിക്കൊള്ളുമെന്ന് എന്തെ വാഴുക ആണ്ടോർ മുതൽ പെൺകുട്ടികൾക്ക് ആശപ്പിച്ചവർ നേരെയും മുടിച്ച് വെച്ചിട്ടുണ്ടെങ്കിൽ യേസുമാസപ്പെട്ടവരെയ പുനിതമറിയേറിയവൻ തായെ പാർവിലെക്കെടുക്കാ ഇപ്പോഴും ഞങ്ങളിറപ്പിൻ വലിയ ഇടവേണ്ടിക്കൊള്ളമാൻ പറഞ്ഞ എന്തെ വാഴുക ആണ്ടോർ മുദിന പെൺകുഖിക്ക് ആശപ്പിച്ചവർ നേരെ മുടിച്ച് യേസുമാസപ്പെട്ടവരെയും പുനീതമറിയേറിയ തായെ പാർവിലാക്കാൻ ഇപ്പോഴും ഞങ്ങളിരപ്പിൻ വലിയ ഇടേണ്ടിക്കൊള്ളുമേ அவர் நிறைந்த வாழ்க ஆண்டோர் முன்னணி பெண்களை குளாசி பெற்றவர் நீரே முடித்து வேஷின் கணேசும் அசுர்பெற்றவரை புனித மரியவனின் தாயே பாவிகளாக இருக்கிறவங்களுக்காக இப்போது எங்கள் இருப்பின் வேலையை வேண்டிக்கொள்ளும் கொள்ளுமா அவரு நிறைந்த மறிய வாழ்க ஆண்டோர் முன்னணி பெண்களை குளாசி பெற்றவர் நீரை முடித்து வேஷின் இயேசு மாசு அசுர்பெற்றவரே புனித மரியவனின் தாயே பாவிகளாக இருக்கிறீங்களுக்காக இப்போது எங்கள் இருப்பின் வேலையை வேண்டிக்கொள்ளும் மாமி அவர் நிறைந்த மறிய வாழ்க ஆண்டோர் முன்னணி பெண்களை குளாசி பெற்றவர் நீரையும் முடித்து வேஷின் கணேசும் ஆசு பெற்றவரை ഇപ്പോൾ മംഗളിറപ്പിൻ്റെ വിലയേറിയ വേണ്ടിക്കൊള്ളുമേ അവരുടെ എന്തെട്ടോർ മൂലപ്പണകൾക്കൂടെ ആശപ്പെട്ടവീരെ ഉണിതൃഷ്ണൽ കണവും ആശപ്പെട്ടവരെ പുണ്ത് മറിയേറിയവനും തായേ പാവിയിലായിരിക്കും എങ്ങനെയും വിലയിടേണ്ടിക്കൊള്ളുമേ അവരുടെ എന്തെ ആണ്ടോർ മുദപ്പണക്കൂടെ ആശപ്പെട്ടവർ നീരെ முடித்து விஷயம் பண்ண ஏசு மாசு பெற்றவரே புனித மரியவனின் தாயை பார்வையிலாக இருக்கிறவங்களுக்காக இப்பொழுது எங்க ஏற்கனவே விலையையும் வேண்டிக் கொள்ளுமா அருள் எழுந்த மறிய வாழ்க்கை ஆண்டோர் முன்னேறிய பெண்களுக்கு ஆசை பெற்றவர்களே முடித்து விஷயம் பண்ண ஏசு மாசை பெற்றவரையும் புனித மரியவனின் தாயை இருக்கிறேன் பார்வையில இருக்கிறவங்களுக்காக இப்பொழுது விலையையும் வேண்டிக் கொள்ளுமா அருள் மரிய மரியவாக ஆண்டோர் முன்னணிய பெண்களுக்கு ஆசை பெற்றவர்களும் முடித்து விஷயம் ஏசு மாசு பெற்றவர் புனித மரியவனின் தாயை பார்வையில இருக்கிறவங்களுக்காக இப்பொழுதும் என்ன இருக்கின்ற வேண்டிக்கொள்ளும் வேண்டிக் തന്നെ മകനും തൂ ആവശ്യത്തിനാണ് തുറക്കത്തിൽ ഇന്നത് പോലെ എപ്പോഴും എപ്പോഴും അവങ്ങളെ കൊടുത്തു എല്ലാവരും മീനുല പാത നടത്തിയ മോദി ഇറക്കുന്ന ആർക്കും അധികം സിപ്പാമോ യേസു സിലുവയിൽ അറിയപ്പെട്ട ഉയർണ്ണീത്തത്യാണിപ്പുമായി വിൻ ഉളുകൾ ഇരിക്കുക എങ്ങയും മുതൽ പൂച്ചവരുടെ മുത്തിന് മുന്നൊളികൾ നെവേറുതുപോലെ മണ്ണുളികളിൽ നെവേറുകയും എങ്ങനെ അഞ്ചാട് ഉണമേക്ക് താഴ്മനക്ക് എതിരായി കുറ്റം സുരക്ഷ മണ്ണിപ്പതുപോലെ

മുടിപ്പിച്ചവരേ പു പാർലവിലായി കാമീൻ മതിയെ ആളോട് ചിലവരെ പുനർമരം തായേ പാർകളായി കാർ ഇപ്പോഴും എങ്ങനെ വേറെ വേണ്ടി കൊടുമീൻ അറിഞ്ഞു കുളാസിൻ കനിയേസും ആശിപ്പെട്ടവരെ പുനിത മല ഏറിവിടം തായേ பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக எப்பொழுதும் இன்றைய பெண் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமா அவருமாதிரியை வாழ் ஆண்டோர் முன்னேற்ற பெண்களுக்கு ஆசைப்பற்றவர் நீரையும் முடித்து வருவேஷன் கணி ஐசம் ஆசைப்பித்தவரை புனித மரியவனின் தாயை பாவிகளாயிருக்கிறேன் எங்களுக்காக இப்பொழுது நிறைய பெண் வேலையிலும் வேண்டிக் கொள்ளுமாமேன் அவருந்த மாதிரியே வாழ்க ஆண்டோர் முன்னணி பெண்களுக்கு ஆசை பெற்றவர் நீரையும் முடித்து வருவேஷன் கணி ஐசம் ஆசை பெற்றவரை புனித மறியவனின் தாயை பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்போது என்னையிலும் வேண்டிக் கொள்ளுமா அவரு மாதிரியே வாழ்க்கையின் முன்னேற்றம் ஆசை பெற்றவர் நீரை முடித்து ரேஷன் கணாகசு மாசை பெற்றவரை இப்படி இந்த மாதிரி ஏற வேணும் தாயே பாவர்கள இருக்கிறேன் எங்களுக்காக இப்போதும் நீங்கள் இருக்கிறேன் வேலையை மேற்கொள்ளுமாவே அவருமாரியே வாழ்க ஆண்டோர் உடனே இருப்போம் ஆசை பெற்றவர் நீரை முடித்து ரேஷன் கணாகசு மாசை பெற்றவரை இப்படி இந்த மாதிரி ஏற வேணும் தாயே பாவைகளாக இருக்கிற எங்களுக்காக இப்போது மங்களை இருக்கிறேன் வேலையை மேற்கொள்ளுமாவே அவருள்றையே வாழ்ந்து ஆண்டவர் முதன்மை பெண்களுக்கு வாசிப்பிச்சவர் நீரை முடித்து வைச்சிருக்கிறார் புனித மரியேறியும் என் தாயே பாதையில் இருக்கிற எங்களுக்காக எப்போது எங்கள் இறப்பின் வேலையில் வேண்டிக் கொள்ளுமாமீன் அவருள் எந்த மாதிரியே வாழ்ந்து ஆண்டவர் முதன்மை பெண்களுக்கு ஆசைப்பிச்சவர் நீரை முடித்து வைச்சிருக்கிறார் இயேசு மாசு புனித மரியன் தாயே பாதையில் இருக்கிற எங்களுக்காக எப்போது மங்கள் இறப்பின் விரையில் வேண்டிக் கொள்ளுமாமின் சந்தைக்கு மகனுக்கும் ஆவியாக மாற்றி தொடர்பத்தில் இருந்தது என்று நினைக்கிறார் பொருத்தரும் நெற்பட்டும் என்னுடைய உங்களுடைய பாதையை நடத்தியாலும் உமதி இறக்கம் யாருக்கு அதிகம் சரியாக சிறப்பான உதவி புரிந்தது நாங்கள் இன்று வேண்டிக் கொண்டிருந்த ஐம்பத்தி மூன்று மணி மணிமன்றும் எங்கள் உழுவுரைகளோடு சேர்த்து புனித கண்ணும் திருப்பாதத்திலே காணிக்கையாக வைக்க முன்னாடுகிறோம்